மீன் சொதி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது குழந்தைங்களுக்கு இல்லை உரப்பு சாப்பிடாதவங்களுக்கு இந்த குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு வேணும்னா போட்டுக்கோங்க, அது ஆப்ஷனல் தான். அடுத்து பார்த்தா வெந்தயம் போடணும். அரை ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா சீரகம் சேர்த்துக்கோங்க, அதே அரை ஸ்பூன். ரெண்டும் வந்து பொரிஞ்ச உடனே நம்ம வந்து வெங்காயம் சேர்க்க போகிறோம். நல்லா வந்து நிறையா ஒரு பெரிய பவுல் அளவு உள்ள வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 25 வெங்காயத்தையாவது நான் கட் பண்ணி சேர்த்துருப்பேன். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வந்து நம்மளுக்கு வதங்கணும். இப்போ வந்து வெள்ளைப்பூடு வந்து ஒரு 10 பூடுக்கிட்ட எடுத்துட்டு அதை வந்து நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டாக கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ பச்சை மிளகா வந்து 3லேருந்து 4க்குள்ளே சேர்த்துக்கலாம். அதையும் வந்து கீறி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கணும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் தக்காளி வந்து 2 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளியும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த குழம்போட டேஸ்ட் வந்து எப்படின்னா இந்த தக்காளி வந்து நம்ம நல்லா கரையிற மாதிரி நல்லா வதக்கி விடணும். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி சேருங்க. ஒரு அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா கரையிற அளவு நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சள் பொடி போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த மசாலாவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் உள்ள தேங்காவை அப்படியே அரைச்சி எடுத்துட்டு முதல் பால் ரெண்டாவது பால்னு பிரிச்சுக்கோங்க. நான் வந்து முதல் பாலை தனியாக வச்சுட்டு ரெண்டாவது பாலை மட்டும் எடுத்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருங்க. இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா எந்த மீனாக இருந்தாலும் நம்ம இதுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து வில மீன் சேர்த்துருக்கேன். மீன் வந்து நம்ம இஷ்டம்தான், கிடைக்கிற மீன் சேர்த்துக்கோங்க. அதையும் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதாவது இந்த நீங்கள் ஊற்றுற தண்ணியும் தேங்காய் பாலும் இந்த மீன் வந்து முங்குற அளவு வந்து இருக்கணும். இப்போ மீன் போட்டு நல்லா ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டாச்சு. பாருங்கள் எப்படி கொதிச்சிட்ருக்குன்னு. மீன் போடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மீன் குழம்பு எல்லாம் வெந்துடுச்சு. இப்போ வந்துட்டு நான் வந்து தேங்காவோட முதல் பால் வந்து சேர்த்துருக்கேன். கடைசியாக தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு 2 கொதி வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துருக்கோம். கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா இந்த குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. மீன் சொதி ரெடி.